பதினெட்டு வயதிலேயே பைலட்டான இளம் பெண் சமைரா ஹுல்லூர் சாதித்தது எப்படி? சரித்திரம் படைக்கிறதுக்கு ஏதாவது மேஜிக் நடந்தாகணும் அப்படிலாம் கிடையாது. நமக்கு பிடிச்ச ஃபீல்டை ஃபோக்கஸ் பண்ணிட்டு அச்சீவ் பண்ணோம் அப்படின்னாலே அதுவே ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை அப்படின்னு கூட சொல்லலாம். இதை ரீசண்டா கர்நாடகாவை சேர்ந்த சமைரா ஹுல்லூர் அப்படிங்கிற ஒரு சகோதரி நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே விமானி ஆகணும் அப்படிங்கிற கனவு கண்ட அவங்க பெற்றோர் கொடுத்த ஊக்கத்தினால இப்ப தன்னோட கனவுகளுக்கு சிறவு கொடுத்து சும்மா சொயின்னு பறந்துகிட்டு இருக்காங்க. எஸ், அந்த வகையில சமைராவோட அப்பா அமீன், இவர் யாரு? ஒரு இன்டீரியர் டிசைனர், அம்மா காஸ்டியூம் டிசைனர். இவங்க அடிக்கடி கர்நாடகா மாநிலம் பீஜாப்பூர்ல இருக்கிற தாத்தா பாட்டி வீட்டு திருவிழாவுக்கு போறத வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த ஒரு டைம்ல மாவட்ட நிர்வாகமே இந்த திருவிழாவுக்காக ஹெலிகாப்டர் சவாரியை ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அதுக்கான டிக்கெட்டை சமைராவோட அப்பாவும் வாங்கியிருக்காரு. அப்படி திருவிழாவுக்கு ஹெலிகாப்டர்ல பயணம் பண்ணிருக்காங்க. அப்ப விமானி போட்டிருந்த அந்த கம்பீரமான பைலட் ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னா யாருக்கு தான் ஆசை வராது? நம்ம சமைராவுக்கும் அந்த ஆர்வம், அந்த ஒரு ஈர்ப்பு வந்திருக்கு. அன்னைக்குதான் தானும் படிச்சு பெரிய பொண்ணானதுக்கு அப்புறம் பைலட் ஆகணும்னு சொல்லிட்டு சமைரா முடிவும் பண்ணிருக்காங்க. இது வெறும் கனவா மட்டும் முடிச்சிடாம இருக்கணுங்கிறதுக்காக சமைரா சின்ன வயசுல இருந்தே நிறைய முயற்சி பண்ணிருக்காங்க. இவங்களுடைய கனவுக்கு அவங்க அம்மா அப்பா சப்போர்ட்டும் இருந்ததோட டெல்லியில இருக்கிற பிரபல விமான நிறுவனம்னு சொல்லப்படுற வினோத் யாதவ் ஏவியேஷன் அகாடமியில சேர்த்து விட்டுருக்காங்க. அங்க ஒன்னு ரெண்டு தடவை கிடையாது, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் பயிற்சி காலத்துல இருநூறு மணி நேரம் விமானத்தை ஓட்டி சாதனை படைச்சாங்க. அதோட விமானத்துல பறக்கிறது, காக்பிட் சூழல், அவசர காலங்களில் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்னு பல்வேறு விதமான அம்சங்கள் தொடர்பான ஆறு விதமான கடின டெஸ்ட்லயோ நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. இப்போ சமைரா பதினெட்டு வயசுலயே பைலட் அப்படிங்கிற ஒரு லைசன்ஸை வாங்கிட்டு இந்தியாவோட இளம் விமானி அப்படிங்கிற பெருமையோட வலம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில சமைரா அவங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிக்கு உறுதுணையா இருக்கிறது மற்றொரு உதாரணமா மாறி இருக்காங்க. அதனால தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா எந்த ஒரு துறையிலையோ சாதிக்க முடியுங்கிறதுக்கு இதை விட ஒரு உதாரணம் தேவையா?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.